வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி இனியா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறாப்புல. வீட்டில் போய் பெல் அடிக்கிறாப்புல, கதவை தட்டுறது, ஆண்டி அங்கிள் நித்தீஷ்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குது அந்த பொண்ணு. ஒருத்தரும் கதவை திறக்கல. ஆனால் அவ புருஷன் அங்கேயே படுத்து கிடக்கான். அந்த சோஃபா மேலே படுத்துக்கிட்டு அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான் ஃபோனில். ஆனால் என்னன்னு திரும்பி கூட பார்க்கல. அவன் வந்து பார்க்குறான் அப்படியே லைட்டாக, யார் தான் வந்திருப்பா அப்படின்னு அப்படியே வந்து பார்க்குறான். இந்த பொண்ணு நிற்கிறது தெரியுது. ஆனால் கண்டுக்காமல் போயிட்டான். போடி உனக்கு என்னடி நான் கதவை திறக்கணுங்கிற திமிரில் போகிறான். அவன் ஏதோ சந்தேகப்பட்டுக்கிட்டு இப்படி பண்ணுறான். இது புத்தி கெட்டு போய் அலையிறாங்க. இந்த காலத்தில் யார் லவ் பண்ணலை, எல்லாம் ஃபெயிலியர் தான், லவ் ஃபெயிலியர்லாம் தெரியுதுங்க. அப்புறம் இதுக்கு சந்தேகப்பட்டால் நாட்டில் யாருமே வாழ முடியாது. அந்த மாதிரி அவன் நினச்சிக்கிட்டு அவன் இருக்கான். அந்த பொண்ணு வீட்டுக்கு கிளம்பி போயிடுச்சு. அவங்க வீட்டுக்கு, அவங்க அம்மாவுடைய ஹோட்டலுக்கு போயிடுச்சு. போய் அவங்க அம்மாட்ட பேசிட்டு, அம்மா வீட்டுக்கு போவோம்மா, வீட்டில் போய் நல்லா சாப்பிடுவோம் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு உட்காந்து அப்படின்னு. வீட்டுக்கு சொல்லிட்டியான்னு கேட்டால் சொல்லிட்டேன்றது. சரின்னு அந்த பொண்ணு கூட்டிகிட்டு அவங்க அம்மா வீட்டில் போய் சமைச்சு சப்பாத்தி போட்டு சாப்பிட்றாங்க. அது கோபிக்கு தெரிஞ்சு கோபி வேறு பொண்ணு வந்திருக்கான்னு சந்தோஷமாக வராப்புல. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அவங்க போய் படுத்து தூங்கிடுச்சு அந்த பொண்ணு. அவங்க அம்மா கட்டி பிடிச்சி நிம்மதியாக தூங்குது. நிம்மதி வந்துடுதுல. ஒரு புடுங்கிக்கிட்டே இருக்கிறவங்களோட இருக்கிறத விட எங்கேயாவது ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு இருந்தாலும் நிம்மதியாக தூக்கம் வரும். நிம்மதியாக தூங்கிடுச்சு அந்த பொண்ணு. ஆனால் இந்த சம்மந்தி ஃபோன் பண்ணிட்டாரு கோபிக்கு, எங்கங்க உங்கள் பொண்ணு வரவே இல்லை, வேலைக்கு போன பொண்ணு வரல. வரல என்னொன்னே, இல்லைங்க சம்மந்தி இங்கே தான் இருக்கா என் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது இதை என்ன சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் பொண்ணு போகிறது பழக்கம், சொல்லிட்டு போவேணாமா அப்படின்னு. அப்படியா எனக்கு தெரியாது, நான் கேட்குறேன், கேட்டு காலையில் அனுப்பி விட்டுறேன், இன்றைக்கி நைட்டு மட்டும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே சரின்னு அவரும் போன வச்சுட்டாரு. அவங்க அப்பாவும் அவங்க மாமியார் சேர்ந்து கத்துது, எப்படி நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் போவா, என்ன பழக்கம், என்ன பிள்ளை இப்படி இருக்கா அப்படி இப்படின்னு அதுவும் கத்துது. அப்புறம் எல்லாம் சமாளிச்சுட்டு அவர் போய் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு போனால் அது நல்லா தூங்குது. அவங்க அம்மா கட்டி பிடிச்சி அதுக்கு ஒன்றும் செய்ய முடியல அவர். நான் காலையில் வந்து பார்க்குறேம்மான்னு அவங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு ஒரு வீட்டுக்கு போயிட்டார். காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடிக்கிறாங்க. அவரும் கோபிநாத்தும் வந்துட்டாப்புல. பொண்ணை கூப்பிடுனோடனே இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆக்கிட்டு இருக்கான்னு அவங்க அம்மா சொல்லுது. சொன்னால் கூப்பிடு, அவகிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு உட்காந்து பேச போகிறாங்க. இந்த பொண்ணு உண்மையை சொல்லிச்சுன்னா பிரச்சனை பெருசாகும். சொல்லாமல் போகுமான்னு தெரியல. சொல்லாமல் போகக்கூடாது, சொன்னா தான் கரெக்டாக இருக்கும். சொல்லுமா சொல்லாதான்றதை நம்ம பார்க்கலாம் நாளைக்கு. வணக்கம்.